அதனால தான் பட்டத்திரி சொன்னார், திருஷ்ட மாத்திரே குருவாயூரப்பன் நம்ம பார்த்த மாத்திரத்துல அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு மூர்த்தி. திருஷ்ட மாத்திரே புனர் ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம், புருஷார்த்த தத்துவங்களை தன்னத்துல அடக்கிண்டு அந்த புருஷார்த்த தத்துவங்களுடைய ஒரு சொரூபமாகத்தான் இருந்துண்டு தன்னை யார் யார் சரணாகதி பண்றாளோ, தன்னை தேடி வராளோ, தன்னை தரிசனம் பண்றாளோ, யார் குருவாயூரப்பான்னு இருந்த இடத்துல இருந்தே கூப்பிடுறாளோ அப்படிப்பட்டவாளுக்கு புருஷார்த்த தத்துவங்களை அடக்கின்னு இருக்கக்கூடிய ஒரு சொரூபமாக இருந்துட்டு தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்லக்கூடிய புருஷார்த்தங்களை தன்னிடத்திலேருந்து வாரி வழங்கக்கூடிய, அனுகிரகமாக வாரி வழங்கக்கூடிய கருணாமூர்த்தியாக ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் தது தாவத்து பாதி சாட்சாத் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்வரூபம், வேத ஸ்வரூபம், ஆனந்த ஸ்வரூபம், சச்சிதானந்த ஸ்வரூபம், சாந்திரானந்த ஸ்வரூபம், நிர்முக்தனாகவும் நித்தியமுக்தனாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வரூபம், நிகமசத சகசிரேன நிர்பாசியமானமாக, அதாவது ஆயிரக்கணக்கான வேதங்கள் ஸ்ருதிகளால தேடப்பட்ட ஒரு ஸ்வரூபம், அஸ்பஷ்டமான ஒரு ஸ்வரூபம், ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்மதத்துவம்னு பிரம்மதத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்வரூபம். அப்படிப்பட்ட ஸ்வரூபமான குருபவனபுரே பட்டத்திரியை கூப்பிடுறார் முதல் ஸ்லோகத்துல குருவாயூரப்பனை குருபவனபுரே அப்பப்ப கூப்பிடுவார் குருவாயூரப்பனை. ஏன்னா குருவாயூரப்பன் தன்னிடத்துல இத்தனையும் கேட்டுன்னு இருக்காரா, தலையசைக்கிறாரான்னு அப்பப்ப குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம். குருவாயூரப்பா முதல் ஸ்லோகத்துல பட்டதிரி யாரை வாழ்த்தினார்னா ஹந்த பாக்யம் ஜனானாம்.